Audio Jungle.
Hi guys, எல்லோருக்கும் வணக்கம். எப்பவுமே சந்தோஷமா இருக்க வாழ்க்கையில தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு பதிவு என்னன்னா, சரக்கலை, சரயோகம், ஸ்வரயோகம், இதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அதாவது சரகலையில் நிறைய பேருக்கு ஒரு கேள்வி, நான் இப்போ சரக்கலை கற்றுக்க போறேன். இப்போ என்னுடைய யூடியூப் சேனலில் நம்முடைய பிளேலிஸ்டில் சரகலையை என்ன எப்படி இப்படிலாம் பயன்படுத்தலாம், எப்படி ப்ராக்டிஸ் பண்ணலாம் அப்படின்ற நிறைய விஷயத்தை பற்றி போட்டிருக்கேன். இப்போ ப்ராக்டிஸ் பண்ணுற நீங்கள் எந்த சரத்தை பயன்படுத்தணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். முதல் விஷயம், எந்த நேரத்தில் அதை பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயம் ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் தான் சரக்கலையை நம்ம பயில ஆரம்பிக்கணும். இது என்னுடைய குரு சாமிக்கண்ணு சமணன் அவர்கள் சொல்லி கொடுத்தாங்க. அதை உங்களோட கூட நான் பகிர்ந்துக்க போகிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் நம்பர் ஒன், நம்முடைய சரகலையில் அறுபத்தி நான்கு ஆயக்கலையில் முதன்மையான ஒரு கலை தான் இந்த சரகலை. இது நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய நோய்களால் ஏற்படக்கூடிய பாதிப்பு, மூச்சு காற்றினுடைய அதை வந்து சரிப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கலை. பிரபஞ்ச சக்தியுடைய சரத்தை அந்த அந்த சரத்தின் மூலம் பெறுவதற்கான ஒரு சிறந்த பயிற்சி கூட. இந்த சரக்கலைய பயிற்சியை தீய விஷயங்கள் நம்ம இடத்துல வரவிடாமல் நம்ம சுற்றி இருக்கக்கூடிய ஒரு கவசமாக நம்ம வந்து மா மாற்றலாம். நெகட்டிவ் தாட்ஸை நம்முடைய இந்த ப்ராசஸ் பண்ணி நெகட்டிவ் தாட்ஸை நம்மளால் டிஸ்ட்ராய் பண்ண முடியும். மூச்சு காற்றை மாற்றி நினைத்தபடி நம்மளால் செயல்படுத்த முடியும். அப்புறம் நம்முடைய எண்ணங்களை சர ச சரகலை மூலமாக சரிப்படுத்த முடியும். எப்படி எப்படியா மெயின்டைன் பண்ணலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம வந்து செய்யலாம். அது மட்டும் இல்லை, மூச்சுக்காற்றை மாற்றி அது எதிரில் எதிரில் உள்ள ஒருத்தர் எந்த எண்ணத்தோடு இருக்கிறாங்க, கெட்ட எண்ணத்தோடு பழகுறாங்களா இல்லையா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். பஞ்சபூத சக்தியை தாண்டி ஒரு புரிதல் நமக்கு சரகலை மூலம் நம்ம பெற முடியும். நம்ம உடல் ஆன்ம சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்க முடியும். இந்த பயிற்சி செய்வதன் மூலம் நம்ம வாழ்க்கையில் எப்படி அமைச்சிக்கோ நம்ம எப்படி அமைச்சிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்மளால செய் செயல்படுத்த முடியும். இதெல்லாம் விட இன்னும் அற்புதமான விஷயம் இருக்கு. நம்ம நினைச்சா சூழ்நிலையை மாற்றலாம். நமக்கு என்ன சூழ்நிலை வேணுமோ அந்த சூழ்நிலையை உருவாக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம எப்படி வாழலாம், எப்படி வாழக்கூடாது அப்படின்ற விஷயத்த விஷயத்தை நம்மளால பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் சரகலை ஒரு உயர்நிலை நூல். அதாவது சிவபெருமான் தன்னுடைய முதல் சீஷையான சிவ பார்வதிக்கு உபதேசித்த ஒரு அற்புதமான ஒரு கலை தான் இந்த சரகலை. அவர் நந்தி தேவர், அவங்க வந்து நந்தி தேவருக்கு சொன்னாங்க, நந்தி தேவர் அகத்தியருக்கு சொன்னாங்க, அதாவது முருகன் கிட்ட வந்தது, அப்புறம் அகத்தியர்கிட்ட வந்தது. அந்த மாதிரி டிராவல் ஆகி இந்த ச இந்த ஸ்வரயுகம் ஆல் ஓவர் இருக்கக்கூடிய உலகம் முழுக்க இருக்கக்கூடிய பல சித்தர்களை வந்து சேர்ந்தது. இதை நீங்கள் சரகலையை பயிலணும் அப்படின்னா என்னென்ன ப்ராசஸ் பண்ணணும்னா, இதெல்லாம் வெறும் இந்த நன்மைகள்லாம் ரொம்ப கம்மி, இதெல்லாம் ஒன்றுமே இல்லை சரகலையில். சரகலை வந்து உயர்நிலை.
அதாவது நம்முடைய சூழ்நிலையை நம்ம மாத்துறோம்னா அப்போ இனி யாரு அப்படி ஒரு கேள்வி. ஒரு மனுஷன் சூழ்நிலையை மாத்துறான் அப்படின்னா இனி யார் அப்படின்னா பெரிய ஒரு விஷயம். நீங்கள் அவ இறைவனுக்கு சமம். முக்கியமாக பஞ்சபூதங்களை நம்மளால அடக்கி ஆள முடியும். எதிரில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு மனுஷன் நம்ம கிட்ட வரனா அந்த பஞ்சபூத புரிதல் மட்டும் இருந்தால் போதாது. பஞ்சபூதத்தை பிடிக்கிறதுக்கு எவ்வளோ மாச கணக்கில் ஆகும். ஒரு பஞ்சபூதத்தை பிடிக்கிறதுக்கு எனக்கு எத்தனை மாதம் ஆச்சுன்னா ஒன்பது மாதம் ஆச்சு. இந்த மாதிரி அஞ்சு பஞ்சபூதத்தை பிடிக்கிறதுக்கு ஒன்பது ஒன்பது மாதங்கள் எனக்கு எடுத்துச்சு. அதை பிடிக்குது, அதை அதை நான் பயிற்சி பண்ணுறதுக்கு இப்போ வரைக்கும் அந்த பயிற்சியிலையும் அந்த மனநிலையிலையும் அதை நோக்கியே பயணம் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ எப்படி முதல் ஃபர்ஸ்ட் டைம் இந்த சரக்கலையை நம்ம கற்றுக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் விஷயம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நாம் ஒரு காவி துண்டு ஒன்று எடுத்துக்கணும். முதல்ல நம்முடைய இடுப்பில் கட்டிக்கணும். ஆணாக இருந்தீங்கன்னா தோலில் போட்டுக்குங்க, சாரி மன்னிக்கவும், பெண்ணாக இருந்தால் தோலில் போட்டுக்குங்க. ஆணாக இருக்கிறவங்க இடுப்பில் கட்டிக்குங்க ஃபஸ்ட்டு. ஏன்னா என்னால் அப்படி தான் கற்றுக்கிட்டேன். கட்டிக்கிட்டு என்ன பண்ணணும்னா நம்ம இடுப்பை அந்த கச்சையை கட்டிக்கணும். கட்டிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா காலையில எழுந்து குளிக்கணும். அதாவது காலையில் அந்த துணியை கட்டிக்கிட்டே குளிக்கணும். இந்த இடுப்பு கிட்ட நல்லா காலையிலே குளிக்கணும். எத்தனை மணிக்கு அப்படின்னா நான் அதாவது மூன்றரை நாலு மணி வச்சுக்கோங்க. அந்த டைம் ஃபஸ்ட் டைம் பயிலும் போது ஆரம்பிக்கும் போது இப்படி தான் ப்ராசஸ். காலையில் பண்ணு பண்ணி முடிச்சுட்டு இதை பண்ணும்போது நமக்கு வந்து சரகலையை கவனிக்கிறது அதெல்லாம் தேவையில்லை, அதெல்லாம் விட்டுறணும். எதுவுமே எதுவுமே பண்ணக்கூடாது. நம்ம நம்ம என்ன செய்யணும்னா சரகலையை கவனித்து குளிக்கிறது இதெல்லாம் கவனிக்கக்கூடாது. இதுதான் ப்ராசஸ். ஃபஸ்ட்டு எழுந்து பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த டவலை இறுக்கி பிடிச்ச டவலை கைட்டிடணும். அதாவது பெண் பெண்கள் வந்து க ஷோல்டர், அதாவது கழுத்து பகுதியில் போட்டு டைட்டாக போட்டு கழுத்து பகுதிக்கும் ஷோல்டர்லேயும் கட்டிக்கணும். அதை கட்டிக்கிட்டு ஆண்கள் வந்து இடுப்பு இடுப்பில் நல்லா கட்டிக்கணும். கை ஒரு சின்ன ஒரு ஒரு டவுல் தான் கட்டிட்டு விட்டுறணும். குளிச்சு முடிச்சுட்டு அதை எடுத்து ஈரம் ஈரமாக இருக்கும் தூக்கி போட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா நாம் ஒரு நாலு மணிக்கு கரெக்டாக ஷார்ப்பான நாலு மணி, அந்த நாலு மணிக்கு என்ன பண்ணணும்னா ஒரு இடத்துல கிழக்கு பகுதியை பார்த்து உட்காரணும். உட்கார்ந்து நான் சரகலை பயில போகிறேன், இன்றையிலிருந்து சரகலை பயில போகிறேன் அப்படின்னு நம்முடைய லெஃப்ட் நாசியை சரகலைக்கு கொண்டு வரணும். அப்போ என்ன பண்ணணும்னா நம்முடைய வலது காலை தூக்கி இடது கால் மேலே போட்டுட்டு நம்ம அமரணும். அமர்ந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து சரகலை, அதாவது லெஃப்ட் பக்கம் வந்து வர ஆரம்பிக்கும். லெஃப்ட் வரும், சுவாசம் ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த சுவாசத்தை நம்ம பிடிக்கணும். அந்த சுவாசத்துல பலவிதமான பஞ்சபூதங்கள் ஓட ஆரம்பிக்கும். அதெல்லாம் நம்மளால கண்டுபிடிக்கிறது கஷ்டம். முக்கியமான ஒரே விஷயம், அந்த சுவாசம் எப்படி போகுது அப்படின்றத மட்டும் நம்ம ஆழமாக கவனிச்சா மட்டும் போதும். அதை கவனிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, நான் இன்னிலேருந்து சரகலை பயில்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி சரகலை பயில்றதுக்கு நம்ம வந்து எவ்ரிடே காலையில் எழுந்துக்கணும். இதை நான் ஏற்கனவே என்னுடைய வீடியோஸில் போட்டிருக்கேன். அந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எப்படி சரகலையை எழுந்த உடனே ஃபஸ்ட்டு சூரியன் உதயத்தில் எப்படி எப்படி பண்ணணும் அப்படின்றத நான் ஆல்ரெடி என்னுடைய சரகலை வீடியோவில் போட்டிருக்கேன். அதை நீங்கள் பார்த்துட்டு ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணிங்கன்னா எக்ஸ்ட்ராடனரியான அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். அதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. ஆனால் அதுக்கு முன்னாடி ஸ்டெப்பு இதுதான். இந்த உங்களுக்கு பிடிச்ச குரு யாரோ, இப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச குரு யாரோ அவருடைய புகைப்படத்தை வச்சுட்டு, குருவே ஏகலைவன் எப்படி செய்தான் அதே மாதிரி செய்யுங்க. ஒருத்தர் குரு கிட்ட போய் கெஞ்சி குத்தாடி அவருக்கு சொல்லித்தரணும், இதெல்லாம் கற்றுக்கணும் அப்படிலாம் கற்றுக்கணும் அவசியமே இல்லை. என் குரு அதெல்லாம் சொல்லுவார், உனக்கு உன்னை நோக்கி அது வரும். நீ சரகாலை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா அது உன்னை நோக்கி வரும். அதை போய் உட்காந்து படிச்சு கிடிச்சு தெரிஞ்சுக்கிட்டாதான் அப்படிலாம் கிடையாது. உன்னை நோக்கி வரும், நீ அதை கற்றுக்கோ அப்படின்னு சொல்லுவார், அவ்வளோதான். என் குரு எனக்கு இப்படி தான் நடத்தினார். நான் அது அப்புறம் ஒரு நாள் ஃபுல்லாக அந்த நாலு மணிலேருந்து ஆறு மணி வரை, அதாவது சூரிய உதயமாகி வெளிவரும் வரை அந்த சரத்திலே ஓட்டணும். சரம் மாறக்கூடாது. இதான் ஹைலைட், நல்லா புரிஞ்சுக்கணும். நாலு மணிக்கு ஆரம்பிச்சதுலேருந்து சூ சூரியன் வந்த பிறகும், சூரியன் வந்துடும், ஒரு ஆறு மணிக்கெல்லாம் சூரியன் வந்துருதுன்னு வச்சுக்கலாம். சூரியன் வந்த பிறகும் சரம் மாறக்கூடாது, லெஃப்ட்லேயே இருக்கணும். இதுதான் ஃபர்ஸ்ட் டே ப்ராக்டிஸ். இதை பண்ணி நீங்கள் சக்ஸஸ் ஆயிடுச்சு அப்படின்னா சம்டைம் அது மாறும். அப்படி மாறுதுன்னா சரம் வந்து உங்களுக்கு சரகலை வந்து முழு, அதாவது அதோடைய அதோடைய அந்த கற்றுக்கிற பாடம் வந்து முழுமையாக நம்மளால் உள்வாங்க முடியாது. அது வந்து பேசிக் வராது. இப்போ எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் வரல, கஷ்டமாக தான் இருந்துச்சு. அந்த மொதல் நாள் போய் அந்த நாலு மணிக்கு எழுந்து பண்ணுறதே பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு ரெண்டு வருஷம் கிட்ட எடுத்தது. ஆரம்பத்தில் என் குருநாதர்கிட்ட நான் ஸ்டார்ட் பண்ணும்போது எனக்கு வரல, அந்த breathing வரல. எனக்கு சின்ன பையனாக இருக்கிறது எனக்கு தெரியலவும் கூட. ரெண்டு வருஷம் கழிச்சு தான் எனக்கு அது வர ஆரம்பிச்சுது. அப்போ தினமும் நாலு மணிக்கு எழுந்துக்கிறேன்னா கண்டிப்பாக எழுந்து வந்து உட்காந்து உட்காந்து பண்ணிப்பேன். எனக்கு வரவே வராது, தூங்கிடுவேன். இதையே தான் பண்ணிட்டு இருப்பேன். சின்ன வயசுன்றதுனால எனக்கு மேலே முழுமையாக ஆர்வம் தெரியல. எங்கள் ஐயா சொல்லிக் கொடுத்து சொல்லிக் கொடுத்து எனக்கு அதுக்கப்புறம் தான் எனக்கு புரிய ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப வருஷம் கழிச்சு, அதுக்கப்புறம் ரெண்டு வருஷம் கழிச்சு தான் எனக்கு அது வர ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் தான் எங்கள் குருநாதர் எனக்கு கற்றுக் கொடுக்க ஆரம்பிச்சார். ஒவ்வொரு பாடமாக கற்றுக் கொடுத்தார். சரக்கலையில் அந்த நுட்பத்தையும் அதில் இருக்கக்கூடிய விஷயத்த நம்முடைய நாடிகள் வழியாக பயணம் பண்ணுற விஷயத்தில் ஒன்றுனா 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 சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் தான் நான் கற்றுக்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் தான் சூழ்நிலையே நம்மளால் கையாள முடியும். நம்ம நினச்சா புது சூழ்நிலையை உருவாக்கலாம், என்ன வேணாலும் நம்மளால் பண்ண முடியும் breathing மூலயமா. ஆனால் எதை பண்ணணும் எதை பண்ணக்கூடாது எல்லா விஷயத்தையும் குரு கற்றுக் கொடுப்பாரு. ஸோ உங்களுக்கு குரு யாரும் இல்லை அப்படின்னா என்னோட இன்ஸ்டாகிராம் பேஜுக்கு போனீங்கன்னா என்னுடைய குருநாதர் ஃபோட்டோ இருக்குது. அந்த ஃபோட்டோவை எடுத்து வச்சுக்கோங்க. அந்த ஃபோட்டோவை வச்சுட்டு is a GeM person. இந்த உலகத்தில் இது வரைக்கும் நான் பல குருக்கள்கிட்ட போய் தேடி அலைஞ்சு பார்த்துருக்கேன். அவரை மாதிரி ஒரு ஆளை பார்த்ததே கிடையாது. இது எக்ஸ்ட்ரீம் லெவலில் குரு என்ற வார்த்தைக்கு இருட்டிலேருந்து வெளிச்சத்தை கொண்டு வர ஒரே நபர் அவர் தான் என் பார்வைக்கு நான் அனுபவித்த வரை. அதனால் அவருடைய ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா சரகலையுடைய நிபுணர் அவர், சரகலையில் வெற்றி தேர்ந்தவர், சரகலையில் இருக்கக்கூடிய உச்சபட்சத்தில் இருக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கும் கருவியை அடைஞ்சவர் அவர். என் குரு என் குரு ஒரு நினைச்சாருன்னா ஒரு சூழ்நிலையை டக்குன்னு மாற்றுவார். எப்பேற்பட்ட ஒருத்தன் வந்தாலும் சூழ்நிலையை மாற்றிடுவார், அந்த சூழ்நிலையே மாறி போயிடும். ஸோ அப்போ அப்பேற்பட்ட ஒரு பகானவர். ஸோ அதனால் அவருடைய ஃபோட்டோவை எடுத்து நீங்கள் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து தாராளமாக ஆரம்பிங்க. ஏகலைவன் போல், ஏகலைவன் எப்படி துரோணருடைய பா சிலையை வ வ வரைஞ்சி வச்சுக்கிட்டு வில் வித்தையை கற்றுக்கிட்டான், அதே மாதிரி நீங்களும் தானாகவே கற்றுக்கலாம். கற்றுக்குங்க, முயற்சி பண்ணுங்க, நிறைய விஷயம் உங்களை நோக்கி வரும். என்னுடைய பிளேலிஸ்டில் இருக்கக்கூடிய நம்முடைய பிளேலிஸ்ட்டில் சரகலைன்னு இருக்கும், நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன் எப்படி ப்ராக்டிஸ் பண்ணணும்னு, அதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள். என்கிட்ட நிறைய பேர் கிளாஸுக்கு கேட்பாங்க, நான் கிளாஸ் எடுப்பேன், சொல்லி கொடு சொல்லிக் கொடுக்குறது பெரிய விஷயம் இல்லை. ஆனால் உங்களுக்கு தேவை இருக்கும், இருந்ததுன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பேன். ஸோ அடுத்த பகுதியில் வந்து கிளாஸ் போடலாம் அப்படின்னு நான் பிளான் பண்ணியிருக்கேன், ஒரு பேசிக் லெவல். ஸோ விருப்பம் உள்ளவர்கள் வாங்க. அதுக்கு முன்னாடி எனக்கு என்னுடைய பிளேலிஸ்ட்டில் இருக்கக்கூடிய நிறைய விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்கள். சரக்கலையை டேஸ்ட் பண்ணுங்கள். சரக்கலை வந்து ஒரு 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 என்ன சொல்ல, அறுசுவை போல, அறுசுவையும் அதில் இருக்குது. வெறும் அதை பேசிக்காக வெறும் தாட் ப்ராசஸ்க்காக, மைண்டுக்காக, உடம்புக்காக பயன்படுத்துறது மட்டும் இல்லை, அது ஒரு சக்தி. அது அந்த சக்தியை உள்ளுக்குள்ளே கொண்டு வர்றது சாதாரண விஷயம் கிடையாது. ஆனால் அதை கொண்டு வரலாம். அதை ஒரு தடவை நமக்குள்ளே ப கொண்டு வந்துட்டோம்னா நம்முடைய முக்காலத்தை நம்மளால் அறிய முடியும், ஃப்யூச்சரில் இருக்கக்கூடிய விஷயத்தை தெரிஞ்சுக்க முடியும், பாஸ்ட் டென்ஸை தெரிஞ்சுக்க முடியும். அதாவது சரகலை வந்து எப்படிப்பட்டதுன்னா ஷாமான்ஸ் மாதிரி, ஷாமான்ஸுடைய ஆற்றில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு பகுதி அது. ரொம்ப ஈஸியாக இருக்கும். அவங்க எப்படி பாஸ்ட்டுக்கு போய் நிறைய விஷயத்த பார்த்துட்டு வருவாங்க, அதை மாதிரி சரகலையிலையும் சாத்தியப்படும். நிறைய விஷயங்கள் இருக்குது. இன்னும் அடுத்த த பதிவில் சரகலையை பற்றி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் இது. அதாவது ஒரு மனுஷனுடைய உயிருக்குள்ளே போய் அவனை ஆழ்ந்து அவன் ஆன்மாவை தரிசிக்கக்கூடிய விஷிச்சு விஷயத்தை அவன் அவனை போய் மறுபடியும் ஒரு மனிதன் வந்து அவன் உடலை விட்டு வெளியே வந்து மறுபடியும் அவன் உள்ளே அனுப்புகிற வரைக்கும் இந்த சரகலை வந்து உபயோகப்படுத்தி வச்சுக்கோங்க. சரசாஸ்திரம் சாதாரண விஷயம் இல்லை, அது ரொம்ப ரொம்ப டெப்த்து. அவ்வளோ சுலபமாக நம்ம அதை கற்றுக்க முடியாது. ஆனால் இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் இன்றைக்கி சரகலையை கற்றுக்க கற்றுக் கொடுக்குறவங்க கொஞ்சம் பேர் தான் இருக்கிறாங்க. ஏதோ நம்முடைய சரநூலில் சொல்லப்பட்ட ஞான சரநூல் இருக்குது, அப்புறம் நிறையா நூல்கள்லாம் இருக்குது. அதை இப்போ புக்கில் இருக்கிறத பார்த்துட்டு நிறைய பேர் சரநூலில் பார்த்துட்டு இந்த இந்த சரகலை இதுதான் அப்படின்னு நினைக்கிறீங்க. கிடையாது, கிடையவே கிடையாது. நான் கற்றுக்கிட்டது குருமுறை சரை. அதாவது புத்தக முறையில் நிறைய பேர் கற்றுக்கிட்டு தான் சரகலைன்னு நினைக்கிறீங்க. தப்பு, அதில் ஒன்றுமே இல்லை. வெறும் சாதாரண ஒரு விஷயத்தை தான் சொல்லியிருக்காங்க. அது அது புரியவும் புரியாது வேற. ஆனால் சரகலை என்பது ரொம்ப பெரிய விஷயம். அந்த விஷயத்தை அடையணும்னா நம்ம நிறைய விஷயங்களை விலைக்கிரயத்தை கொடுக்கணும். அப்போ தான் அதை அடைய முடியும். நான் இன்றைக்கி சொன்ன விஷயத்தை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த ஸ்டெப்புக்குள்ளே போக முடியும். ஏன்னா ஃபஸ்ட்டு டேவை நம்ம மிஸ் பண்ணிட்டோம்னா அந்த ஸ்டெப் நம்ம அவுட் ஆஃப் போயிடும், நமக்கு வராது. அதனால் அது ஜாக்கிரதையாக கை கொள்ளுங்க. அதுக்கப்புறம் சரகலை உங்களுக்கு சித்திக்கும். நீங்கள் எவ்ரிடே ப்ராக்டிஸ் பண்ணலாம். சரகலை தானாகவே உங்களுக்குள்ளே வர ஆரம்பிக்கும். ஈஸியாக உங்கள்கிட்ட கனெக்ட் ஆகும். நமக்கு இதுக்கான ஒரு குரு தேவை. அதனால் அந்த குரு இல்லாததுக்காக நான் என்னுடைய குருநாதரை உங்களுக்கு சொல்கிறேன். அவரை வந்து ஃபாலோ பண்ணிக்கங்க. என்னுடைய இன்ஸ்டாகிராம் பேஜில் அவருடைய இமேஜ் போட்டிருக்கேன், எடுத்துக்கோங்க. Thank you very much. நன்றி. அடுத்த பதிவில் சரகலையை பற்றி இன்னும் டீட்டெயிலாக நம்ம நிறைய விஷயங்களை பார்க்க போகிறோம். தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி. ஸோ மறக்காமல் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.